Vijay, Ajith, Prashanth அப்படின்னு ஒன்று இருந்தது இல்லையா? அந்த காலகட்டத்தில் தான் நான் படம் பண்ணேன். அதே மாதிரியான ஒரு காலகட்டம் திருப்பி vijay சார், ajith சாருக்கு நடுவில் prashanth வரலாம், இல்லை மூணாவதாக வரலாம், சொல்ல முடியாது, முன்னணியிலையும் வரலாம். நான் தேட்டரில் படம் பார்க்கும்போது ஆடியன்ஸோட கேட்டேன், சூப்பராக இருக்கார் சார், சாரு prashanth சூப்பராக இருக்கார் சார், நீங்கள் ஒரு படம் திருப்பி பண்ணுங்க சார் அப்படின்னாங்க. அங்கே ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சு அவரை வந்து நம்பர் 1 ஸ்தானத்துக்கே கொண்டு போகிறதுக்கு காலமும் கதவுகளும் திறந்து காத்திருக்கு.
டாப் ஸ்டார் prashanthோட andhagan பார்த்துட்டீங்களா? எப்படி இருக்கு?
எஸ் சார், ஸ்டார் படத்தில் அவரோட நான் ஒர்க் பண்ணேன். அன்னைக்கு அவர் டாப் ஸ்டாரு, இடையில எங்கப்பா அந்த ஸ்டாருன்ற மாதிரி தேடப்பட்ட ஸ்டாராக இருந்தார், சர்ச்சிங் ஸ்டாராக இருந்தார், டாப் ஸ்டாரு சர்ச்சிங் ஸ்டாராக கொஞ்ச நாள் இருந்தார். திருப்பி இந்த படம் பார்க்கும்போது I am so happy. ஒரு கம்பேக்குன்றது சாலிடாக இருக்குது. நீங்கள் கூட கொஞ்சம் முன்னாடி சொன்னீங்க, ஒருவேளை போட்டில் வந்து கோட்டில் வந்து அவர் ஜெயிச்சிருந்தா கூட திரு vijay அவர்கள் கொடுத்த வெற்றியாக ஆயிருக்குன்னு சொன்னீங்க.
கோட்
நல்ல வார்த்தை, அது கரெக்டான வார்த்தை. இந்த படம் இப்போ வந்தது, இப்போது நல்ல ஓப்பனிங். நான் வந்து தியேட்டரில் தான் பார்த்தேன். ஏன்னா I want to see the film with audience. பார்த்தேன், நல்ல கூட்டம், ஓப்பனிங் வந்துருச்சு. ஸோ நிச்சயமாக இந்த படம் வந்து prashanthோட கேரியரில் நிச்சயமாக andhagan, அந்தகனுடைய மீனிங் என்னன்னு சார், தமிழில் சுத்த தமிழ், பைந்தமிழ் அது. அந்தகன்னா வந்து பார்வை இல்லாதவன்னு தான் மீனிங். அது படமே பார்வையை பற்றி தான். அந்த பார்வையை பற்றி எடுக்கப்பட்ட andhagan படம் பார்வையாளர்களை அப்படியே கட்டி போட்ட மாதிரி, அதை தவிர நீங்கள் எங்கேயுமே திரும்பாத அளவுக்கு ஒரு திரைக்கதை. எனக்கு ரெண்டு படமும் வந்து தியேட்டர் ரெஸ்பான்ஸ் நல்லா இருக்கும்னு எனக்கு. ஏன்னா சார், ஒரு சினிமா முதல்ல பாராட்டப்பட வேண்டும், தியேட்டரில் ஆடியன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணணும். இப்போது இன்றைக்கி நீங்கள் வந்து ஓடிடி வந்துடுச்சு, என்னென்னமோ பல ஃபார்மேட் வந்துடுச்சு சார். இருந்தாலும் ஒரு தியேட்டரில் வந்து ஒரு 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 கண்ணியமாக ஒரு படம், அதை வந்து ஒரு 500 பேர் 1000 பேர் உட்காந்து பார்த்து சிரித்து, மனம் விட்டு சிரித்து ரசித்து வெளியே போகிறாங்க பார்த்தீங்களா? அது ஒரு கலைஞனுக்கு ஒரு பெரிய பாக்கியம் அது. ஏன்னா இன்றைக்கி எவ்வளோ ப்ரெஷரில் ஒரு 3 மணி நேரம் எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்க வந்து என்டர்டெயின் பண்ணுறாங்கன்னா அது வந்து நம்ம மக்களுக்கு நம்ம செய்கிற பெரிய சர்வீஸ். அந்த சர்வீஸை andhagan Thiagarajan சார், இது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா ஜெயம் ராஜா தான் டைரக்ட் பண்ண வேண்டிய படம் இது. என்ன கேட்டால் ஜெயம் ராஜாவோட தியாகராஜன் சார் டைரக்ட் பண்ண தான் ரொம்ப கரெக்டாக என்ன வேணுமோ மெஷர்மெண்ட். ஏன்னா எக்ஸ்பீரியன்ஸ் இல்லை, தியாகராஜன் சார்ன்றது ஒரு 40-50 வருஷம் பெரிய கை இல்லை, அது பழங்கையான்னு கெத்து கை அது. ஸோ ரொம்ப மெஷர்மெண்ட்டாக பண்ணியிருக்காரு. எனக்கு என்னென்னா பையன்றதுனால கொஞ்சம் எங்கேயாவது ஏதாவது சேர்த்துருவாரோ, ஏன்னா அது வந்து ஹிந்தியில் சூப்பர் டூப்பர் ஹிட்டான படம் அந்தாதுன்னு, மிகப்பெரிய வெற்றி படம். அந்த படத்தை இவர், ஏன்னா இவருக்கு சாங் வேணும், பையனை நல்லா காட்டணும்னு, அப்படிலாம் மாசீரோவை, கரெக்டான வார்த்தை, மாசீரோவை காட்டணுன்ட்டு இருக்கிறத ஏதாவது பண்ணி விட்டு வரோன்னு ஒரு பயம் எனக்கு இருந்துக்கிட்டே இருந்தது.
மாஸ் ஹீரோவாக காமிக்கணும்னு.
ஆனால் பர்ஃபெக்டாக அங்கே என்ன இருக்கோ அதை விட ஒரு படி மேலே போய் ஹீரோயிஸ் எல்லாம் தேவையில்லாமல் திணிக்காமல் வெறும் பிரில்லியண்ட்டாகவே போகுது. இப்போ எப்படி கவுண்டர் பாளையம் ஒரு கைண்ட் ஆஃப் திரைக்கதையோ, அது வந்து ஒரு வில்லேஜு அந்த எமோஷன். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஹைடெக்கு, ஒரு லக்ஸுரி ஸ்டைல் ஆஃப் இது. அதில் அதாவது பணக்காரர்களுக்குள்ளே நடக்கிற பித்தலாட்டம். ஒரு டாக்டர் கேரக்டர் வந்து இது பண்ணுறது. ஒரு கார்த்திக் சார் வந்து கார்த்திகாவே நடிச்சிருக்காரு. simran பிச்சு எடுத்துருச்சு. அது வந்து சகலகலா வல்லி. அது நாங்கெல்லாம் சொல்லும்போது சகலகலா வல்லி தான் அது. பார்த்தா இதில் வில்லியா பின்னி பெரடு எடுத்துருச்சு. தப்பு நடிச்சிருந்தாங்க ஹிந்தியில், ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருப்பாங்க அந்த அம்மா. அதற்கு ஈக்குவலாகவும் அதை மீறி, ஏன்னா சிம்ரனே நீங்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிரிக்க விடாமல் பார்த்தீங்கன்னா அது வில்லி தான். அது அதோட லுக்கே வில்லியாக தான் இருக்கும். அது கரெக்டாக அந்த கேரக்டருக்கு செட் ஆகி அவங்க தான் மெயின். simran தான் படத்தில் வந்து ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. அண்டு prashanth வந்து செகண்ட் ஹாஃபில் கண்ணு போன மாதிரி ஒரு கெட்டப் போகிறாரு. ரொம்ப ஸ்டைலிஷாக இருந்தார் பார்க்குறதுக்கு. இதுவாச்சு. இப்போ என்னென்னா 2000 திரும்பி வந்துருச்சு. என்னென்னா vijay, ajith, prashanth அப்படின்னு ஒன்று இருந்தது இல்லையா? அந்த காலகட்டத்தில் தான் நான் படம் பண்ணேன். அதே மாதிரியான ஒரு காலகட்டம் திருப்பி vijay சார், ajith சாருக்கு நடுவில் prashanth வரலாம், இல்லை மூணாவதாக வரலாம், சொல்ல முடியாது. முன்னணியிலையும் வரலாம். ஏன்னா முன்னணியில் இருக்கிற vijay அவர்கள் அரசியலுக்கு போகிறதுக்காக ஆயத்தமாயிட்டார்.
அது
அப்போ அவர் ஆயத்தமாயிட்டாருன்னா அந்த ஆயத்தமான அந்த எம்டியாக இருக்கிற இடத்த ஃபில்லப் பண்ணுறதுக்கு ஆயுதத்தில் நடித்த திரு prashanth கரெக்டாக இருப்பார் மாதிரி இந்த படம் பார்க்கும்போது எல்லாருக்குமே அந்த ஒரு மூடு வந்துருச்சு.
இடம்.
நான் தேட்டரில் படம் பார்க்கும்போது ஆடியன்ஸோட கேட்டேன், சூப்பராக இருக்கார் சார், சாரு prashanth சூப்பராக இருக்கார் சார், நீங்கள் ஒரு படம் திருப்பி பண்ணுங்கள் சார் அப்படின்னாங்க அங்கே ஆடியன்ஸுக்கு தெரிஞ்சு. ஸோ அதனால் I am so என்ன சொல்கிறது, நம்ம ஏன் ஹீரோ 2 படம் பண்ணியிருக்கேன். இவ்வளோ நாள் கேப்புக்கு அப்புறம் முதல்ல சார் கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் பெருசாக இருக்கார். அது என்னென்னா அவங்க அம்மா அப்படி ருசியாக சமைச்சு போட்டுக்கிட்டே இருப்பாங்க அவங்க அம்மா. அது அவரோட மிஸ்டேக் இல்லை, அவங்க அம்மாவுடைய பாசம் தான் அது காரணம். முகம் அப்படியே இருக்குது, ஃபேஸு மிச்ச லுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா செம ஹேண்ட்ஸமாக இருக்காப்புல. அதனால் நிச்சயமாக எனக்கு தெரிஞ்சு அந்த 1 2 3 ஆர்டருக்குள்ளே ஒரு இதே மாதிரி ஒரு 2-3 படம் வந்து ஒர்க் அவுட் ஆயிடுச்சுன்னு வச்சுங்களேன், prashanth சார் வந்து திருப்பி ரீஎன்ட்ரிக்கு மிகப்பெரிய வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கதவுகள் வந்து அவருக்காக காத்திருக்கிறது. அவரை வந்து நம்பர் 1 ஸ்தானத்துக்கே கொண்டு போகிறதுக்கு காலமும் கதவுகளும் திறந்து காத்திருக்கு. நிச்சயமாக இந்த படம் பெரிய ஹிட் ஆகும். அந்த Thank you.
நன்றி சார்.